மூவேந்திரன் மீடியா, மூவேந்திரன் மீடியா. அந்த மீடியா தான் நம்ம வந்து நம்மளுடைய சமூகத்துல என்ன நடந்தாலுமே அந்த இடத்துல முதலாளா நின்று எல்லாத்தையும் அரசுக்கு எடுத்துட்டு போறதே இந்த மீடியா தான். முக்கியமான மீடியா, நம்ம சமூகத்துக்கான மீடியா மூவேந்திரன் மீடியா. அதனுடைய நிறுவன தலைவர் அவர்கள், அதை வந்து நடத்திக்கிட்டு வரவர் தினேஷ் அவர்கள். அவர் வந்து உரையாற்றுவார்.
முதலாவதாக அன்பு சகோதரர் முருகன் அவர்கள் குடும்பத்திற்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, இங்க உள்ள மக்கள்கிட்டையும் நான் ஒரு மன்னிப்பையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா முருகன் படுகொலை செய்யப்பட்ட அன்றே வந்து எனக்கு தொடர்பு வந்துச்சு. அண்ணே, நம்ம மீடியா எல்லா இடத்துலயுமே போய் இருக்கீங்க, நீங்க வாங்கனே அப்படின்னு சொன்னாங்க. நம்மளால வர முடியாத சூழல், ஏன்னா ஊர் வேட்டை, அதுக்கப்புறம் அந்த பாச ராஜேந்திரனோட அந்த படத்திறப்புலா அப்படின்ட்டு அதை நேற்று அங்கே முடிச்சுட்டு இன்னைக்கும் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை. ஆனா இருந்தாலும் இந்த நிகழ்வுல கண்டிப்பா நம்மளோட மூவேந்தர் மீடியாவோட பங்கு இருக்கணும். இந்த மக்களுக்காண்டி ஒரு ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நம்ம ஊடகம் வந்து நிக்கணும் அப்படின்ட்டு இந்த சூழலில் வந்து நான் வந்திருக்கேன். நான் ரொம்ப தாமதமா இருந்ததுக்கு உங்க எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இடத்துலயும் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மட்டும் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டு இருக்கோம். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கத்தோட தலைவர்கள், கட்சியோட பொறுப்பாளர்கள் எல்லாருமே வருவாங்க, அவங்களோட கண்டன குரல்ல எழுப்புவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கலந்து சென்றுவாங்க. நம்மளும் போராட்டங்களை ஒரு 3 நாள் 4 நாள் தொடங்குவோம், மிஞ்சி போனா ஒரு 10 நாள் தொடங்குவோம், அடுத்து அப்படியே கலைஞ்சிருவோம். அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அரசு தரப்புல 12 லட்ச ரூபாய் நிதி அப்படின்னா 6 லட்ச ரூபாய் கொடுக்குறோம்னு கவர்மெண்ட் சொல்லிடுறோம். அதே போல அரசு வேலை இதே அவங்க சமூகத்துல பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அந்த ஆர்டர் பிரகாரம் வரும், கொஞ்சம் அவசரப்படுத்தாதீங்க அப்படின்னு ஒண்ணு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதுக்கப்புறம் 10 நாள்ல கலந்து போயிடும். ஆனா இறுதி வரைக்கும் எந்த இடத்துலயுமே உட்கார்ந்து களமாடியோ இல்ல இந்த போராட்ட வடிவத்தை, அதாவது இந்த ஊர்ல தானே நடந்துச்சு அப்படின்னு நம்ம மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஊரோட்டே சுருக்கிறீங்க. உங்களுக்கு உதாரணத்தை சொல்லணும்னா இன்னைக்கு முருகன் படுகொலைக்கு இந்த ஊர்ல உள்ள மட்டும்தான் நீங்க போராடிட்டு இருக்கீங்க. பக்கத்துல இருந்து எத்தனை ஊர் இருக்கு, ஏன் அந்தந்த ஊர்கள்ல உள்ளிருப்பு போராட்டம் நடத்தல?
அப்ப எங்க யாருக்கோ ஒரு பிரச்சனை நடக்குது, அவங்க தான் நடந்துச்சுன்னு நீங்க இங்க இருந்து வேடிக்கை பாக்குறீங்க. அதே மாதிரி தான் இங்க முருகனுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவங்க வேடிக்கை பாக்குறாங்க. உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா ராமர் பாண்டியனோட படுகொலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ணனோட படுகொலைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் 8 நாள் ஒட்டி போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம். பெரும்பான்மையா வேற எங்கேயுமே போராட்ட காலங்கள் வந்து வெடிக்கல. ஏன்னா அண்ணனோட கடந்து வந்த பாதைகள் அவர்கிட்ட நிறைய இருக்கலாம், குறை இருக்கலாம், அதை நம்ம சொல்ல விரும்பல. ஆனா இருந்தாலும் இந்த சமூகத்தோட ஒரு தலைவரா இந்த சமூகத்துக்கான ஒரு கோரிக்கையா எடுத்து போராடிட்டு இருந்தவர் இப்ப இந்த மக்களை ஒரு அரசியல் ரீதியா மேன்மைப்படுத்தணும், அதாவது போதைப் பொருள்ல இருந்து இந்த இளைஞர்கள் வெளியில வரணும், இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு அந்த ஊர்ல தீய பழக்கங்களை ஈடுபடக்கூடிய இளைஞர்களை தட்டி கேட்டாரு. அது அந்த கால சூழல்ல என்னன்னு தெரியல, அண்ணன் படுகொலை செய்யப்பட்டாரு. இதே இந்த பகுதியில் எத்தனை இடத்துல போராட்டங்கள் வந்து தொடங்கியிருப்பீங்க. இப்ப இந்த விஷயம் இன்னைக்கு நம்ம மீடியாலயோ இல்ல சமர் டிவிலயோ இல்ல மத்த ஊடகங்களையோ போட்டனால இந்த விஷயம் தெரியும். வேற எத்தனை பேத்துக்கு இந்த விஷயம் தெரியும்? அப்ப எங்கேயோ ஒரு பிரச்சனை நடக்குது, யாருக்கோ நடக்குதுன்றத யோசிக்க இதுவாக வந்து இறுதியா இருக்கட்டும் நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் போறோம், ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு வந்து நம்ம டிராவல் பண்ணி அந்த இடத்துல போய் பாதிக்கப்படும் நிற்கும் போது மனசுக்கே கஷ்டமா இருக்கு. அடுத்தடுத்து போகிற மாதிரி நம்மளே யோசிக்கிற மாதிரி இருக்கு. என்ன மிஞ்சி போனா 5 நாள் 6 நாள் கூட்டம் போட்டு பேசுவாங்க. காவல்துறைக்கு நல்லாவே தெரியும், இவன் மிஞ்சி போனா 4 நாள் கூடுவாண்டா, 5ஆம் நாள் அவனே வந்து நம்ம சொல்றதுக்கு சரின்னு சொல்லிட்டு போயிடாண்டா அப்படின்னு. காவல்துறை முழுக்க முழுக்க தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கு அகைன்ஸ்டா தான் இருக்கு. அது ஒட்டுமொத்த காவல்துறை சொல்ல சாதி வெறி பிடிச்ச ஒரு சில காவலர்கள், ஒட்டுமொத்த காவலர்கள் நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு முருகனை வந்து அடிச்ச வீடியோ நம்ம அப்பதான் சமயத்துல நேற்று பாக்குறோம். அந்த காவல்துறை அதிகாரிக்கு எந்த அளவு சாதி வெறி இருந்துச்சுன்னா அந்த நாய்க்கு தூக்கி போட்டு அந்த மிதி மிதிப்பாரு. ஏன் அவங்க அண்ணன் தம்பியா இருந்தா குடிச்சிட்டு இருந்தா அப்படி குடிச்சிருப்பாரா? அப்ப அவர் மனசுல ஒரு வெறி இருந்திருக்கு. அதுக்காக அவங்க சக காவலர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த என்ன இருக்குன்னா இருந்திருக்காது. அப்ப ஒரு மனுஷன் ஒரு ஓட்டுநர் எப்படி மது இருந்துட்டு போவார்? சரி, அவர் மேலே தப்பு இருக்கியா, மது இருந்துட்டே போயிருக்காரு, என்ன பண்ணிருக்கலாம்? இவாப்பா மது இருந்திருக்கா, அந்த ஸ்டேஷன்ல கூட்டு போயிருக்கலாம், விசாரிச்சிருக்கலாம், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு டிங்குன்றீங்களா? அந்த இப்பதான் எல்லாமே சிஸ்டம் வச்சிருக்கீங்களே, குடிச்சிருக்க நீ ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டி குடிச்சிருக்கா குடிச்சிருக்கா எதையும் சொல்றா, ஆதாரத்தை காட்டி அவர் குடிச்சிருக்கான்னு சொல்லு, அதுக்கப்புறம் ஒரு மேல வழக்கு போடு, அங்க போட்டு முதிக்கிற உனக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா கஞ்சா விநியோகம் அதிகமா இருக்கு, நீ எத்தனை போய் புடிச்சு முதிச்ச, அதுக்கு நீ பதில் சொல்லு. உளவுத்துறை யார் வாட்ச் பண்ணாலும் சரி, தெரியும் உங்களுக்கு சொல்றோம், காவல்துறைக்கு நாங்க எதிராக இல்லை. இந்த சமூகத்துக்கு மட்டும் ஏன் காவல்துறை எதிராக இருக்குது? தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தா பின்புலமா வந்து ஒருவேளை காவல்துறை ஒரு தூண்டுதல் அதிகமா இருக்குதா? அது குறிப்பா திட்டமிட்டு தேவேந்திர வேளாளர் சமூகத்தை மட்டும் குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இந்த பல்லரனும் மல்லரனும் வந்து தேவேந்திர விலாசம் வந்து அரசியலையோ இல்ல தெளிவா வரக்கூடாது. ஒருத்தன் எவனாவது நல்லா வளர்ந்து வரானா அவன் சமூகத்தை எப்படா ஒடுக்கலாம்னா எவன் வளர்ச்சியா வரானா அவனை வெட்டுறான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவன் சமூகத்துல பயந்துருவானா, ஓரமா ஒதுங்கிடுவாண்டான்னு இந்த அரசு நினைக்கிறான்னு தெரியல. இன்னைக்கு இந்த சமூகம் தன்னோட வரலாறு தெரிஞ்சு நம்மளோட பண்பாடு தெரிஞ்சு அடுத்த கட்டத்துல அரசியல் நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிச்சோமோ, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ கட்சிகள் இந்த சமூகத்தை புறக்கணிச்சு ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், பிரிக்கப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன் 1000 வெங்காயத்தை சொல்லி இந்த சமூகத்தை கீழ்தளிச்சு. ஆனா சட்டசபையில சாதி ரீதியா நம்மளால ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல. ஆனா மக்களோட போராட்டத்துல பாராளுமன்றத்துல யாரோட துணை இல்லாம இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க உறுதுணையா நிக்கக்கூடிய சொல்லி கட்சி சொல்றாங்களே, அந்த கட்சி பேரை நான் சொல்ல விரும்பல. ஏன்னா பல தடவை சொல்லி எனக்கு சீந்து போச்சு. தேவேந்திர அரசாங்க கூட உள்ள இல்ல, இவங்க வந்து அரசியலுக்காண்டி தான் வருவாங்க, சமூகத்துக்காண்டி வர போறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கீங்க எத்தனை பேரு, ஏன் ஒரு எம்எல்ஏ இங்க வரல? கேள்வி கேட்டிருக்கீங்க யாராவது? ஓட்டு போடும் போது உங்களுக்கு தெரியுதா? 500க்கு 1000க்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க. இன்னைக்கு பாதிக்கப்படும் போது உங்க எம்எல்ஏ இங்க வந்தாரா? அவர் தொகுதி தானே, ஏன் வரல? இந்த கொலை வழியில உங்களுக்கு இருக்க கோபத்தை வர்ற தேர்தலை காட்டுங்க, தேவேந்திர யாருன்றதை காட்டுங்க. ஏன் நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பிரதிநிதி ஒரு எம்எல்ஏ எம்பியா இருந்திருந்தா இந்த மாதிரி இருக்குமா? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்ப அரசியல் ரீதியா ஓட்டு போட தவிர்த்தோம். ஒரு தலைவரை பத்தி ஒருத்தர் குறை பேசுறது, அவரை பத்தி இவர் குறை பேசுறது, இப்படியே குறை பேசி குறை பேசிதான் நம்மள வந்த போனவங்க அடிக்கிறா, வந்த போனவங்க விட்ட இப்ப அசால தூக்கி போட்டு முதிக்கிறாங்க. செய்யத்தான் செய்வாங்க. அதிகாரம் பெறாத இந்த சமூகம், அரசியல் பெறாத இந்த சமூகம் முன்னேற முடியாது. சிந்திங்க. இன்னைக்கு முருகனுக்கு நடந்தது நாளைக்கு வேற எந்த இளைஞருக்காக நடக்கலாம். இங்க எத்தனை இளைஞர்கள் வந்து உணர்வு பூர்வமா எந்த ஒரு தப்பு நடந்தாலும் முதல் தட்டி கேட்கறது பல்லனா தான் இருப்பேன். அந்த ஆளை கரெக்டா பார்த்து சொல்லுவாங்க. நீங்க நல்லா பாருங்க, ஒரு விஷயத்த வந்து ஒரு தப்பு நடக்குது, காவல்துறை வந்து அராஜகம் பண்றாங்க, ஒரு தவறு நடத்துறாங்க அப்படின்னா கரெக்டா அந்த காவல்துறை தரப்பு வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எவன் எவன் உணர்வா பேசுறான், எவன் வந்து இந்த போராட்ட வடிவத்தை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போறேன், அவன் எந்த இதுல சிக்குவான் அப்படின்னு நான் ஒட்டுமொத்த பேரையும் சொல்லல, ஒரு சில காவல்துறையில இருக்கக்கூடிய சாதி வெறியில சொல்றேன். அப்ப அந்த பையனை எப்படி அவன் மேல ஒரு வழக்க போடலாம்? ஒரு அண்ணன் கேள்விப்பட்டேன், ஒரு முன்னாள் எம்எல்ஏவோட வாகனத்தை நிப்பாட்டினாக்கால அவர் மேல வந்து பல பெட்டிஷன் வந்து பல பொய் வழக்குகள் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த காவல்துறை. அப்ப எந்த அளவுக்கு இந்த அரசு இருக்காங்க. அதுதான் மெயினா வந்து நம்ம இளைஞர்கள் சொல்றேன், தயவு செஞ்சு இந்த மது பழக்கத்துல இருந்து வெளில வாங்க, கெட்ட பழக்கத்துல இருந்து வெளில வாங்க. இளைஞர்கள் வந்து உங்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன மோட்டிவ் இருக்கலாம், அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், மாணவ சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம். நீங்க ஊருக்குள்ள அடிச்சுக்க வேணாம் சொல்ல, வேற ஒருத்தர பிரச்சனையா அவன் என் மச்சான்டா, அவனுக்கு நானே சண்டையா இருந்தா நான் அவனுக்கு நிப்பேன். என்னைக்கு இளைஞர்கள் வந்து ஒத்துமை நீங்க செயல்படுறீங்களோ அன்னைக்கு இது போன்ற நிலையில நடக்காம இருக்கும்.
இன்னைக்கு ராமர் பாண்டியனோட படுகொலை சொல்றோம், அதுல பல உள்ளடி வேலைகள் இருக்குது. நம்மளே வீடியோ இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் எங்க போய் சொல்றது? பல்லனை வீழ்த்துறதுக்கு எதிராளினால டைரக்டா எவனுமே வீழ்த்த முடியாது. மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்மளால துணை இல்லாம யாருமே வீழ்த்த முடியாது. இளைஞர்கள் தயவு செஞ்சு ஒரு சில இளைஞர்கள் தான் நான் சொல்றேன், முட்டு மொத்த பேரும் சொல்ல, ஒரு சில இளைஞர் மதுவுக்கும் இந்த கஞ்சாவுக்கும் அடிமையான ஒரு சில இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு இதுல இருந்து மீண்டுருங்க. குடிக்கிறது உங்களோட தனிப்பட்ட விஷயம், நான் வேணாம்னு சொல்ல வரல. குடிக்கிறீங்க அமைதியா வீடுகளை குடிச்சிட்டு யாருக்கும் பிரச்சனை இல்லாம வீட்டுல இருங்க. ஒரு விழா நடக்குதா அத நீங்க தான் பொறுப்பேற்று நடத்தணும். பெரியவங்க வந்து தம்பி இப்படி பண்ணாதீங்கப்பா, இப்படி ஆட்டப்படாதுன்னு அவங்க சொல்லக்கூடாது. பெரியவங்களுக்கு ஒத்துழைப்பா இளைஞர்கள் தான் இருக்கணும். என்னைக்கு இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறீங்களோ இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்காம இருக்கப்ப அந்த ஊரை தொட்ட 50 பேர் வருவாண்டான்னு அந்த பயத்தை உருவாக்கணும். இந்த ஊரை சுத்தி இருக்கக்கூடிய ஊர் குடும்ப முறையை மறுபடியும் கட்டமைங்க, சரிங்களா? இனிமேல் இந்த முருகனோட மரணம் வந்து இதான் இறுதியா இருக்கணும். இந்த போராட்டத்தை சாதாரண விடாம, ஏன்னா இது வந்து இந்த அரசு தரப்புல கொடுக்கக்கூடிய இந்த 12 லட்சம் நிதி, ஏன்னா நம்ம பட்டியலுக்குள்ள இருக்கிறோம், நம்ம பட்டியலில் தான் கேட்கிறோம், கேட்டாலும் கேட்கலாது நம்ம இந்த பட்டியலுக்கு இருக்கிறனால கண்டிப்பா அவங்களுக்கு அரசு தரப்புல இருந்து அந்த 12 லட்சம் ரூபாயில வந்து 6 லட்சம் ரூபாய் முதல்ல கொடுக்கிற இயல்பு தான். அரசு வேலைக்கு உடனே கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல ஆர்டர் பண்ணுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம சமூகத்தில் கிட்டத்தட்ட ஒரு பல கொலைகள் நடந்துருச்சு. ஒவ்வொரு ஆளுக்கும் அரசு இல்லை, இது வரைக்கும் நிரந்தரம் யாருக்குமே இல்லை. இல்ல யாருக்கும் டெம்பரரியா ஒரு சில பேர் போட்டுருக்காங்க, அதுவும் வேலை வந்து நிரந்தரம் இல்ல. அப்ப இந்த சட்டம் கூட நமக்கு சரியா இல்ல. ஏன் சொல்றோம்னா, ஜெயராஜ் பென்னிஸோட படுகொலை உங்களுக்கே தெரியும். அந்த சமூகத்தோட வீடு எப்படி இருந்துச்சு, இன்ன வரைக்கும் அந்த வழக்குல நம்ம காவல்துறை அதிகாரி ஒரு ஆள் வந்து இன்வால்வ் ஆயிட்டாரு. இன்ன வரைக்கும் பெயில் கொடுக்கல. எத்தனை வருஷம் ஆச்சு? 3 வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்ன வரைக்கும் ஒரு பெயில் கொடுக்கல. ஆனா அவருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல. அவங்க உறவுகள் நிறைய டைம் தொடர்பு கொள்றாங்க, தம்பி ஏதாவது பெயில் எடுக்கிற என்னப்பா வழி அப்படிங்கிறாங்க. அப்ப எதனால அரசியல் அதிகாரம் நம்மகிட்ட இல்ல? நம்ம தொகுதியில நம்மளால ஒரு ஆள் ஜெயிக்க வைக்கணும். அவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல தனிப்பட்ட விஷயம். நம்மால இந்த தொகுதியில ஒரு எம்எல்ஏ இருந்தா நம்மளுக்கு குரல் கொடுப்பாரு. இல்லையா நீ யாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க அவங்க சட்டையை புடி. அடுத்த எலெக்ஷனுக்கு வருவாங்க, என் ஊர்ல நடக்கும்போது எங்க உங்களை புடுங்க போனா ஓட்டு கேட்க இங்க வர இல்லை, எதுக்கு வார அப்படி நீ என்னைக்கு நீ அவங்க சட்டையை பிடிக்கிறியோ அதுல சொல்லி பயப்பட மாட்டேன். இல்லைன்னா பல பேருக்கு 500 1000 ஓட்டு கொடுத்தோம்னா அவனுக்கு அவங்க ஆளுல ஒரு 4 பேர் இருப்பான்டா நம்ம கட்சியில, அவன்கிட்ட ஒரு காசு ஒரு 50,000 செலவச்சோம்னா அவங்க ஆளுல அப்படியே இழுத்துடலான்றாங்க. அந்த மனநிலையில எல்லா கட்சியும் இருக்குது. நம்ம என்னைக்கு சுயமரியாதையோட இருக்கிறோமோ, காசுக்காண்டி ஓட்டை விற்காம இருக்கிறோமோ, அரசியல் நம்ம பெறுறோமோ, அன்னைக்கு தான் இந்த சமூகம் அரசியலாக நிக்க முடியும். நம்ம சமூகத்தை தொடர்றதுக்கே யோசிப்பான்றது மேல கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.